ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் வளர்பிறை அஷ்டமி திதி வருது. சிவபெருமானோட அம்சம்தான் bairavar மூர்த்தி. bairavar மூர்த்தி காக்கும் கடவுள். மொத்தம் அறுபத்தி நாலு வகை bairavar வடிவங்கள் இருக்காங்க. அதில் எட்டு பை பைரவ வடிவங்களை தான் நம்ம அதிகமாக வணங்கிட்டு இருக்கோம். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு நமக்கு ரொம்ப அத்தியாவசியமான அவசியமான ஒன்று தங்கம், சொர்ணம்னு சொல்லுவாங்க. அந்த தங்கத்திற்கு இணையான செல்வத்தை நமக்கு வழங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவமூர்த்தி. வளர்பிறை அஷ்டமி தினத்தில் நம்ம ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டோம்னா நம்முடைய வறுமை நிலை நீங்கும், வளமான வாழ்க்கை நம்ம பெறலாம். காக்கும் கடவுள் திருமாலுக்கு நிகராக பக்தர்களுக்கு வளமான வாழ்க்கையை வா வழங்கக்கூடியவங்கன்னு பார்த்தா ஸ்வர்ண ஆகர்ஷண bairavar தான். நாராயண bairavar அப்படிங்கிற பேர் கூட இவங்களுக்கு இருக்குது. இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம நம்ம வந்து வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அற்புதங்கள் நடக்கும். சொர்ண ஆகர்ஷண bairavar வழிபாடு செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கும் பூஜை அறையை நல்லா சுத்தம் செய்யணும். நம்ம வீட்டில் தெற்கு திசை நோக்கி பார்த்தவாறு ஒரு சொர்ண ஆகர்ஷண bairavar படம், இல்லைன்னா சின்ன அளவிலான சொர்ண ஆகர்ஷண பைரவரோட விக்கிரம் இருந்தால் வைங்க, விக்கிரகம் இருந்தால் வைங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா சிவபெருமானோட படத்தை கூட நீங்கள் வைக்கலாம். அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி ஒரு மணம் மேலே அப்படியே அமர்த்துங்க. சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு வழிபாடு செய் செய்யும் பொழுது நம்முடைய உடல் மட்டும் இல்லை, மனம், ஆன்மா இது எல்லாமே வந்து தூய்மையாக இருக்கணும். தூய்மை நிலையாக இருந்தால் மட்டும்தான் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபட முடியும். அதுதான் இந்த வழிபாட்டின் ஒரு சூட்சமமே அடங்கியிருக்கு. முழு பலனை நம்ம பெறணும் அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் நேர்மையானதாக தூய்மையானதாக இருக்கணும். நம்ம உடல் மட்டும் தூய்மையாக இருந்து புண்ணியம் இல்லைங்க, நம்மளோட மனது தூய்மையாக இருக்கணும். பைரவருக்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். பைரவருக்கு அர்ச்சனை செய்யறதுக்கு நமக்கு கருவேப்பிலை நமக்கு கருவேப்பிலை இலைகள் தேவை. நல்ல கருவேப்பிலையாக வண்டுகள் துளையிடாத பட துளையிடப்படாத நல்ல ஒரு கருவேப்பிலையாக பறிச்சுக்கோங்க. அதை வந்து தண்ணியில் சுத்தம் செஞ்சு அந்த இலைகளை காம்புலேருந்து உதுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வளரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியில் நீங்கள் செய்யலாம். மாலை ஐந்து மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யலாம். சொர்ண ஆகர்ஷண bairavar படம் விக்கிரகம் இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு இருபத்தோரு ஏலக்காய்களை மாலையாக கோர்த்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிவபெருமான் படத்துக்கு இருபத்தோரு ஏலக்காயை நீங்கள் கோர்த்து போட்டுக்கோங்க உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் மஞ்சள் நிற வாழைப்பழம் இல்லைன்னா மஞ்சள் நிறத்திலான நெ நெய்வேத்தியம் ஏதாவது இருந்ததுனாக்கா அதையுமே நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுடுங்க. அப்புறம் ஒரு தீபம் ஏற்றி, நல்ல நெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வாசனை மிகுந்த ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் கொளுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் படத்திற்கு முன்னாடி, சுவாமி படத்திற்கு முன்னாடி எதிராக உட்காந்துட்டு ஒரு விரிப்பு ப போட்டு, ஒரு விரிப்பு பெட்ஷீட்டோ இல்லை ஏதோ ஒரு விரிப்பு, தரையில் உட்காராமல் ஒரு விரிப்பு போட்டு அது மேலே உட்காந்துக்கோங்க. நீங்கள் உதுத்து வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலை வந்து ஒரு பித்தளை தட்டு இல்லைன்னா செம்பு தட்டு அதில் வந்து நீங்கள் வச்சுட்டு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட மந்திரம் ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கருவேப்பிலை வந்து நீங்கள் அந்த படத்தில் போடணும். அர்ச்சனை செய்வோம்ல சாமிக்கு, அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கருவேப்பிலையாக எடுத்து போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். கருவேப்பிள்ளைகள் தான் வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு அர்ச்சனை செய்யணும். ஆனால் எண்ணிக்கை எதுவும் இல்லை. உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் அவ்வளோ இலைகள் போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இது எல்லாமே சொர்ண ஆகர்ஷ்ண பைரவருக்கு நீங்கள் அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. வளர்பிறை அஷ்டமி தினத்தில் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை பூஜை செஞ்சு முடித்ததும் இரவு எட்டு மணிக்கு உங்கள் வீட்டை சுற்றி வருகிற தெருநாய்களுக்கு பிஸ்கட்டு இல்லை ஏதாவது ஒரு உணவு வகையெல்லாம் நீங்கள் சாப்பிட கொடுக்கணும். நாய்களுக்கு உணவு கொடுக்கறதுனால அஷ்டமி தினத்தில் பைரவரோட அருளை நம்ம முழுமையாக நம்ம பெறலாம். ஆனால் பைரவருக்கு அசைவ சாப்பாட்டை எக்காரணத்து கொண்டும் அஷ்டமி திதியில் போடக்கூடாது. இந்த மாதிரி அந்த கருவேப்பிலையை வச்சு அர்ச்சனை பண்ணி ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமிலையும் இந்த மாதிரி சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை பூஜை செஞ்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார பொருளாதார நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திடீர் பொருள் நஷ்டம், வீண் விரயம் இதெல்லாம் வந்து ஏற்படாதவாறு bairavar காப்பாற்றுவாங்க. ஒரு சின்ன அளவு தங்கம் வாங்குவதற்கு கூட சிரமப்பட்டவங்க கொஞ்ச நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக தங்க நகைகளை வாங்கும் நிலை வந்து அவங்களுக்கு உயர்ந்து போகும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி தாராள பண வரவு, எதிர்பாராத வகையில் லாபங்கள் எல்லாமே கிடைக்கும். வீட்டில் இருந்த தரித்திரிய நிலை நீங்கி செல்வம் சேரும். இது ஒரு வழிபாடுங்க. இது உங்களால் முடிந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வழிபாடு இருக்குது. அதற்கு நமக்கு தேவையானது நல்ல எலுமிச்சை பழம், புள்ளிகள் இல்லாத எலுமிச்சை பழமாக ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு புனுகு டப்பா சின்னதாக வாங்கிக்கோங்க. பைரவருக்கு உகந்தது புனுகு. புனுகு வாசத்திற்கு bairavar மயங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை பழம் ஒரு புனுகு டப்பா எடுத்துகிட்டு bairavar கோவிலுக்கு போங்க. போகும்போது செவ்வரளி பூக்கள் கொண்டு போய் பைரவருக்கு கொடுத்துட்டு வாங்க. எலுமிச்சை பழத்தையும் புனுகையும் கோவில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து ரெண்டு பொருளையும் bairavar பாதத்தில் வச்சு அர்ச்சனை செஞ்சு தரும்படி சொல்லுங்கள். உங்கள் பெயர், நட்சத்திரம், கோத்திரம் இது எல்லாமே சொல்லி பைரவருக்கு அர்ச்சனை செஞ்சு நீங்கள் கொடுத்த அந்த புனுகு எலுமிச்சை பழத்தை திரும்ப வாங்கிட்டு வாங்க. இதை வந்து நீங்கள் அஷ்டமி நாளில் ராகு கால நேரத்தில் செய்கிறது ரொம்பவே நல்லது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில் மதியம் ஒரு மணிக்கு மேலேயே உங்களுக்கு வந்து ஒன்று இருபதுக்கு மேலேயே உங்களுக்கு அஷ்டமி திதி தொடங்கிடுது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையும் கூட ரொம்பவே விசேஷமானது. இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். நாலரை மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ராகு காலம் வரும்.
நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் போயிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நெய் தீபம் கூட நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் வரலாம். வீட்டிற்கு வந்ததுக்கப்புறம் இந்த எலுமிச்சை பழத்து மேலே புனுகை வந்து தடவிடணும். எலுமிச்சை பழத்தை ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு உங்கள் நிலைவாசல் படியில் கட்டி விட்டுருங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த எலுமிச்சை பழம் அப்படியே உங்கள் நிலை உங்கள் வீட்டு நிலைவாசல் அப்படியே இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த அத்தனை பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டமும் தீரும். வருமானம் சம்மந்தப்பட்ட கஷ்டமும் படிப்படியாக விலகும். வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தானாகவே வெளியே போகும். வீட்டிற்குள்ள வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இந்த எலுமிச்சை பழம் முடிச்ச கட்டும் பொழுது பைரவா எங்கள் வீட்டு காவல் தெய்வமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து இந்த முடிச்சை எடுத்து ஓடுற தண்ணீரில், அப்படி இல்லைனாக்கா ஊருக்கு ஒதுக்குப்புறம் போயிட்டு கால்படாத இடத்துல போட்டுருங்க. நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒன்று இருபது வரைக்கும் சப்தமி இருக்குது. நாளைக்கு ஒன்று இருபதுக்கு மேலே ashtami திதி தொடங்குது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே ராகு காலம் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த எலுமிச்சை பழத்தை இது போல் நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் கோவிலுக்கு போக முடியலைனாலும் வீட்டிலேயே புனுகை வந்து இந்த எலுமிச்சை பழத்தையும் புனுகையும் சிவபெருமான் அப்பன் சிவ எம்பெருமான் முன்னாடி வச்சு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றி வணங்கிக்கிட்டு தீப தூபம்லாம் அதுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த புனுகை எலுமிச்சை பழத்தில் தடவி ஒரு மஞ்சள் துணியில் வச்சு முடிஞ்சு நிலைவாசலை கட்டுங்க. இந்த மாதிரியும் செய்யலாம், தவறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். முழு நம்பிக்கையோட எம்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பண வரவில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நாளைய தினம் வளர்பிறை ashtami திதி. மறக்காமல் பைரவருக்கு தீபம் ஏற்றுங்க. நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றுங்க. ஒரு தீபம் ஏற்றுங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா எட்டு தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் மனதார வேண்டிக்கலாம். அப்படி உங்களால் ஏற்ற முடியலைனாலும் ஒரு தீபம் ஏற்றி மனதார வணங்கிக்கோங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று இருபதுக்கு மேலே ashtami திதி தொடங்கி திங்கட்கிழமை அன்று மதியம் ஒரு மணி வரைக்கும் ashtami திதி இருக்குது. நாளைய தினம் நீங்கள் ashtami வழிபாடை நாளை மாலை கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்துலையும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எப்படி டைமிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஆனால் முழு மனதோட பைரவரை வணங்குங்க. அனைத்து நல்லதுகளும் உங்களுக்கு நடக்கும். அனைத்து தடைகளும் உங்கள் வீட்டில் உடைக்கப்பட்டு செல்வ வளம் அதிகரிக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.